வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இருந்து 20 பெட்டிகளுடன் சிறப்பு ரயில் அயோத்திக்கு புறப்பட்டது. இந்த ரயிலில் தொடர்ந்து 6 நாட்களுக்கு பயணம் செய்யும் பக்தர்களுக்கு உணவு, தங்குமிடம், ராமர் கோவிலில் தரிசனம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை ரயில்வேயின் IRCTC நிர்வாகம் செய்து கொடுக்கிறது. சலுகை கட்டணத்தில் அயோத்தி செல்லும் 292 பக்தர்களுக்கு பாஜக சார்பில் வழியனுப்பு விழா தடபுடலாக நடைபெற்றது. ரயில்வே ஸ்டேஷனில் சிவப்பு கம்பள விரிப்பு, பேண்டு வாத்தியம் முழங்க பூக்கள் தூவி வழியனுப்பி வைக்கப்பட்டனர். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் என கோஷம் எழுப்பி பக்தர்கள் பக்தி பரவசம் அடைந்தனர். அயோத்திக்கு சிறப்பு ரயில் கிளம்பியதைத் தொடர்ந்து மானாமதுரை ரயில்வே ஸ்டேஷன் விழா கோலம் பூண்டது. மதுரையைச் சேர்ந்த முருகானந்தம் மற்றும் பிரபாகரன் ஆகியோரை கஞ்சா கடத்தல் வழக்கில் விழுப்புரம் போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு போலீசார் 2020ஆம் ஆண்டு கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 112 கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டது. இவ்வழக்கு விசாரணை விழுப்புரம் சிறப்பு கோர்ட்டில் நடைபெற்றது. விசாரணை நடத்திய நீதிபதி வெங்கடேசன் குற்றம் சுமத்தப்பட்ட முருகானந்தனுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை, 2 லட்சம் ரூபாய் அபராதம் மற்றும் பிரபாகரனுக்கு 3 ஆயுள் தண்டனையும் 3 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டார். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என சொல்வதற்கு ஏற்ப லோக்சபா தேர்தல் நெருங்குவதை தொடர்ந்து புதுச்சேரியில் மது பாட்டில்கள் கடத்தல் மற்றும் பதுக்கல் ஜோராக நடக்கிறது. இதை மெய்ப்பிக்கும் வகையில் விழுப்புரம் போலீசார் நடத்திய வாகன சோதனையில் சொகுசு காரில் 12 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 400 மது பாட்டில்களை கடத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக கார் டிரைவர் 28 வயது சூர்யாவை பிடித்து விசாரித்தனர். அவர் தேர்தல் நெருங்குவதை அடுத்து புதுச்சேரியில் இருந்து மது பாட்டில்களை வாங்கி காரில் கடத்தி சென்றதாக ஒப்புக்கொண்டார். அவரை கைது செய்த போலீசார் காருடன் 12 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 400 மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் நகராட்சி வடகரை பகுதி அரண்மனை தெரு, CSI search தெரு, அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி பகுதி உள்ளிட்ட 4, 7, 8 ஆகிய வார்டுகளில் இரண்டாவது நாளாக தெரு விளக்குகள் எரியவில்லை. இதில் 4வது வார்டிற்கு உட்பட்ட பகுதியில் நகராட்சி தலைவர் சுமிதா வசிக்கிறார். நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை இல்லை.
திருட்டு மற்றும் வழிப்பறி சம்பவ அச்சத்தில் மக்கள் உள்ளனர். நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர்.
கோவை PSG கலை அறிவியல் கல்லூரி சார்பில் மாநில அளவிலான 39ஆம் ஆண்டு இறகுபந்து போட்டி, 45ஆம் ஆண்டு பூப்பந்து மற்றும் 50ஆம் ஆண்டு டேபிள் டென்னிஸ் போட்டிகள் PSG கலை அறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவியர் பிரிவில் இறகுபந்து மற்றும் டேபிள் டென்னிஸ் போட்டிகளும், மாணவர் பிரிவில் பூப்பந்து போட்டிகள் நடைபெற்றன. பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட கல்லூரி அணிகள் பங்கேற்றன. இறகுபந்து மாணவர் ஒற்றையர் பிரிவில் PSG கல்லூரி ஸ்ரீவர்ஷன் முதலிடம் பெற்றார். அதேபோல் PSG Girish Venkat இரண்டாம் இடமும், PSG Abhinav மூன்றாம் இடம் பெற்றனர். இரட்டையர் பிரிவில் திருச்சி ஜமால் முகமது கல்லூரி அணி முதலிடம் பெற்றது. கோவை KBR கல்லூரி அணி இரண்டாம் இடம் பிடித்தது. மாணவியர் பிரிவில் PSG மாணவி ஸ்ரீ காயத்ரி முதலிடம் பெற்றார். பிரசித்தா இரண்டாம் இடம், ரீவா இவாஞ்சலின் மூன்றாம் இடம் பெற்றனர். பூப்பந்து பிரிவில் திருச்சி ஜமால் முகமது கல்லூரி அணி முதலிடமும், சென்னை லயோலா கல்லூரி இரண்டாம் இடம் மற்றும் கோவை PSG கலை அறிவியல் கல்லூரி மூன்றாம் இடம் பிடித்தது. டேபிள் டென்னிஸ் மாணவர் பிரிவில் லயோலா கல்லூரி தருண் முதலிடமும், லயோலா கல்லூரி ஸ்ரீ சாய் இரண்டாம் இடமும் மற்றும் SNS கல்லூரி நவநீத் மூன்றாம் இடம் பெற்றனர். மாணவியர் பிரிவில் PSG மாணவி ஸ்ருதி முதலிடம் பெற்றார். லக்ஷிதா இரண்டாம் இடமும், மஹிதா மூன்றாம் இடமும் பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு PSG polytechnic கல்லூரி முதல்வர் கிரிராஜ் பரிசுகளை வழங்கினார். PSG கலை அறிவியல் கல்லூரி செயலாளர் கண்ணையன், முதல்வர் பிருந்தா, உடற்கல்வி இயக்குநர் நவநீதன் மற்றும் உதவி இயக்குநர் சவுந்தரராஜன் உடனிருந்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மார்க்கெட் பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான 800க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. 2021ஆம் ஆண்டு வாடகை உயர்வு செய்த நிலையில் கடந்த 2016ஆம் ஆண்டிலிருந்து வாடகை நிலுவைத் தொகையை செலுத்த நகராட்சி உத்தரவிட்டது. நிதியாண்டு நெருங்கும் நிலையில் நகராட்சி கமிஷனர் ஃபர்ஜானா தலைமையில் நகராட்சி அதிகாரிகள் நிலுவைத் தொகையை பெற்றதுடன் கட்டாயப்படுத்தி காசோலைகளை பெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. 18 லட்சம் ரூபாய் பாக்கி வைத்த வியாபாரிகள் சங்கத்திற்கு 2 மாத அவகாசம் கொடுத்து நிலுவை வைத்த மற்ற 20 கடைகளுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். அதிகாரிகளின் செயல்பாடுகளை கண்டித்து நகராட்சி அலுவலகத்தை வியாபாரிகள் முற்றுகையிட்டனர். அதைத் தொடர்ந்து நகராட்சி துணைத் தலைவர் வாசிம் ராஜா கவுன்சிலர்கள் முன்னிலையில் கமிஷனருடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. சீல் வைத்த கடைகளுக்கு குறிப்பிட்ட சதவீத நிலுவைத் தொகையை சிறிது சிறிதாக செலுத்தவும், மற்ற கடைகளுக்கு தினசரி வாடகை வசூல் செய்யவும், அதிகாரிகள் மிரட்டல் நடவடிக்கைகளை கைவிடவும் வியாபாரிகள் கோரிக்கை விடுத்தனர். வியாபாரிகளின் கோரிக்கைகளை பரிசீலிப்பதாக நகராட்சி அதிகாரிகள் கூறியதை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
கட்ட முடியல, அவர் கட்டியிருக்காருல்ல, உனக்கு ஏன் கட்ட முடியாது? இன்னொரு மெயின் விஷயங்க, நீ மார்வாடி தானே, நீ நகை கடை வச்சிருக்க தானே, நீ ஏன் கட்ட முடியாது? நீ ஜவுளி கடை வச்சிருக்க தானே, உனக்கு கட்ட முடியாதா? நீ கறி கடை வச்சிருக்க தானே, கட்ட முடியாதான்னு அம்மா சொல்லியிருக்காங்க. எல்லாருமே இதை வந்து எல்லாருமே சொல்றாங்க. ஆதாரம் இருக்கு, வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு.
திருச்சி கலெக்டர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் கலெக்டர் பிரதீப் குமார் தலைமையில் நடைபெற்றது. தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றாததை கண்டித்து குறைதீர் முகாமை விவசாயிகள் புறக்கணித்தனர். நெல் கொள்முதல் நிலையங்களில் லஞ்சம் தலைவிரித்து ஆடுவதை தடுக்க வேண்டும், நெல்லுக்கு உரிய விலை வழங்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
வேண்டுமென்று போராடுகின்ற விவசாயிகளை அடக்குமுறையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். விவசாயி மீது அடக்குமுறை.
சம்யுக்த கிசான் மோர்ச்சா நான் பொலிட்டிக்கல் தான் அங்கே டெல்லியில் இப்போ போராடிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு எல்லா விவசாய சங்கமும் முழு ஆதரவு கொடுக்கிறது. என்ன கேட்குறாங்க? மோடி ஐயா சொன்னாங்க எலெக்ஷன்ல, if I be the prime minister India I give 2 time profitable price for agriculture ப்ராடக்ட்னு சொன்னாங்க. 2014 சொன்னாரு, cost of cultivation 50% must be given to the ஃபார்மர்ஸ்னு MS Swaminathan சொன்னதை கொடுப்பேன்னு சொன்னாரு. 2019 2 மடங்கு லாபம் தரும் விலையை தரேன்னு சொன்னார். 18 ரூபா வித்த நெல்லுக்கு 54 ரூபா தரேன்ட்டு இன்னைக்கு 21 ரூபா 22 ரூபா கொடுக்குறாரு. 2700 ரூபா வித்த ஒரு டன்னுக்கு 8100 ரூபா தரேன்ட்டு இன்னைக்கு 3400 ரூபா தராரு. இது நியாயமா என்பதற்காக தான் போராட்டம். அதே போல இன்சூரன்ஸ் எங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. தனிநபர் இன்சூரன்ஸ் வேணும், அதை அரசாங்கமே நடத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த போராட்டம் அங்கே நடக்கிறது. அதுவரையும் கடனை தள்ளுபடி பண்ணுங்கன்னு கேட்கறாங்க. இந்தியாவில் 14 லட்சம் கோடியை கார்பரேட் கம்பெனிக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க இது வரலையும். ஆனால் 1 லட்சம் கோடி வாங்கிய 95 கோடி விவசாயிகள், 90 கோடி விவசாயிகள் இந்து விவசாயிகள், அவரை காப்பாத்துன்னு தான் போராட்டம்.
ஆதார விலையை கேட்டு டெல்லியில் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகளை மோடி அரசு, ஒன்றிய அரசு துப்பாக்கி சூடு நடத்தியும் கண்ணீர் புகை கொண்டு வீசியும் விவசாயிகளை டெல்லியில் நுழைய விடாமல், விவசாயியுடைய உரிமைக்காக போராட விடாம தடுத்து நிறுத்தி அவங்களை கொடுமைப்படுத்தி மூன்றாம் தர மக்களாக விவசாயிகளை பிச்சைக்காரனாக விவசாயிகளை நினைத்து இந்த மோடி அரசு, ஒன்றிய அரசு இன்றைக்கு கொடுமைப்படுத்துகிறது. எங்களுக்கு என்ன நாங்க கேட்டோம்? எங்களுக்கு எங்களுடைய உரிமையை, எங்களுக்கு உற்பத்தி செலவை குறைக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும் என்று தான் நாங்கள் கேட்டு போராடுறோம். அதற்கு எங்களை கொடுமைப்படுத்துகின்ற இந்த மோடி அரசு, ஒன்றிய அரசு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இன்னைக்கு தமிழகத்தில் பாத்தீங்கன்னா விவசாயிகள் இப்ப இங்கேருந்து எல்லா விவசாயிகளும் அங்கே போய் போராடினாங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு எல்லாருமே இந்திய ஒட்டுமொத்த விவசாயிகளும் அங்க குறைந்தபட்ச ஆதார விலைக்காக போராடிட்டு இருக்காங்க. தங்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற இந்த விவசாயிகளை துப்பாக்கி சூடு நடத்தி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தர் உயிர் விட்டுட்டாரு. அதே மாதிரி விவசாயிகளை புகை குண்டு வீசி இன்னைக்கு விவசாயிகளை அந்த கொடுமைப்படுத்துகின்ற அந்த மோடி அரசை வன்மையாக கண்டித்தும், அதே மாதிரி டெல்லியில் போராடுகின்ற அந்த விவசாயிகளுக்கு தமிழகத்தினுடைய அனைத்து விவசாய சங்கம் சார்பாக ஆதரவு தெரிவித்தும்.
தேனி மாவட்டம் கம்பம் புதிய பஸ் ஸ்டாண்டில் 50க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. பஸ் ஸ்டாண்டில் டாஸ்மாக் மதுக்கடை உள்ளது. மது அருந்தும் குடிமகன்கள் புல் போதையில் பஸ் ஸ்டாண்டில் அலப்பறையில் ஈடுபடுகின்றனர். குடிமகன்களால் பெண்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். டாஸ்மாக் கடையை மூட வேண்டும். அனைத்து பஸ்களும் பஸ் ஸ்டாண்டிற்குள் வந்து செல்ல வேண்டும். நகராட்சி வாடகையை குறைக்க வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடை உரிமையாளர்கள் போராட்டம் செய்தனர்.